அனைவருக்கும் வணக்கம். Naadhabrahmam யூடியூப் சேனல் வழங்கும் நலம் தரும் Padhigangal 23ஆம் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் காண இருப்பது திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர்கள் அருளிய திருமுறை ஒன்று. கொங்கு நாட்டு திருத்தலங்களில் ஒன்றான திருப்புக்கொளியூர் அவிநாசிக்கு வருகை தந்தார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அங்கே ஒரே சமயத்தில் ஒரு இல்லத்தில் ஆனந்த மங்கள ஒலியும் மற்றொரு இல்லத்தில் அழுகை ஒலியும் கேட்டது. அழுகை ஒலி கேட்ட வீட்டிற்கு சென்று வினவினார் Sundarar. அவர்கள் இல்லச் சிறுவனை சில ஆண்டுகளுக்கு முன் அவ்வூர் ஏரி முதலை விழுங்கியதையும், இப்பொழுது அச்சிறுவன் உயிருடன் இருந்தால் மற்றொரு வீட்டுச் சிறுவனின் வயதினை ஒத்து வளர்ந்திருப்பான் என்றும் கதறி அழுதனர். அவ்வூர் ஏரிக்கு சென்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஈசனை துதித்து பதிகம் பாட வறண்ட ஏரியில் நீர் பெருகியது. முதலை ஒன்று தென்பட்டது. அதன் வாயிலிருந்து அன்றைய நாளுக்கான வளர்ச்சியுடன் வெளிப்பட்டான் முதலையால் விழுங்கப்பட்ட அச்சிறுவன். சுந்தரரின் இந்த பதிகத்தின் 4ஆம் பாடலில் கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்ற வரியை பாடியவுடன் இவ் அற்புதம் நிகழ்ந்ததால் அனைவரும் ஆச்சரியத்தில் திகைத்தனர். இப்பதிகப் பலனாவது பிள்ளைகளுக்கு ஏற்பட இருக்கும் இடர்களை நீங்க ஓத வேண்டிய திருப்பதிகம். வருங்கால சந்ததியினர் வளம் பெற்று வாழ வாழ்த்தி பாடப்படும் இத்திருப்பதிகத்தினை வாருங்கள், இன்று நாமும் பாடக் கேட்போம். எற்றான் மறக்கேன் என்ற Sundarar Thevaram, 7ஆம் திருமுறை, பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி, தாளம் திஸ்ர திரிபுடை, தலம் திருப்புக்கொளியூர் அவிநாசி. திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம் பெருமானையே. எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம் பெருமானையே. உற்றாய் என்றுன்னையே உள்குகின்றேன்.
உணர்ந்து உள்ளதால் புற்றாடரவா புக்கொளியூ அவிநாசியே பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே வழி போவார்தம் மோடும் வந்துடன் கூடிய மாணி நீர் ஒழிவதழகோ சொல்லாயருளோங்கு சடையானே பொழிலாரும் சோலை புக்கொளியூரில் குளத்தீடை இழியா குளித்த மாணி என்னை கிரி செய்ததே. எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்த கால் கொங்கே புகினும் கூரை கொண்டு ஆரலை பாரில்லை பொங்காடரவா புக்கொளியூரவிநாசியே. எங்கோனே உனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே. உரை பாருரை ஊகந்து உள்கவல்லா தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவாய் ஆதியும் அந்தமும் மாயி நாய் புரைக்காடு சோலை புக்கொளியூரவினாசி ஏ கரைகால் முதலையை பிள்ளை தர சொல்லு கால நாயே கரைகால் முதலையை பிள்ளை தர சொல்லு கால நயே அரங்காவதெல்லாம் ஆயிடு காடது அன்றியும் சரங்கோலை வாங்கி வரிசிலை நாணியில் சந்தித்து புறங்கோடையீதாய் புக்கொளியூரவினாசியே குரங்காடு சோலை கோயில் கொண்ட குழைக்காதனே குழைக்காதனே. நாத்தானும் முனை பாடலன்றி நவிலாதெனாச்சோத்தென்று தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய் பூத்தாள் சடையாய் புக்கொளியூர் அவிநாசியே கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே. மந்தி கடுவனு உன் பழம் நாடி மலை பூரம் சந்திகள் தோறும் சலம் புட்பம் ஈட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொளியூரவிநாசி ஏ நந்தி உனை வேண்டி கொள்வேன் நரகம் பூகாமையே பேணாதொழிந்தேன் உன்னையல்லால் பிற தேவரை காணாதொழிந்தேன் காட்டுதியே இன்னம் காண்பன் நான் பூணான் அறவா புக்கொளியூரவினா சீயே காணாத கண்கள் காட்டவல்ல கரை கண்டனே காணாத கண்கள் காட்டவல்ல கரை கண்டனே. நள்ளாறு தெள்ளாறு அறத்துறைவா எங்கள் நம்பனே வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோலை விரும்பினாய் புள்ளேறு சோலை புக்கொளியூரில் குளத்திடை உள்ளாட புக்க மாணியன்னை கிரி செய்ததே.
மாணியன்னை கிரி செய்ததே. நீரேற ஏறு நிமிர் புன்சடை நின்மல மூர்த்தியை போரேறதேரியை பூக்கொளியூர் அவிநாசி காரேறு கண்டனை தொண்டனாரூரன் கருதிய சீரேறு பாடல்கள் சேப்பவல்லார்க்கில்லை துன்பமே சேப்பவல்லார்க்கில்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I request you all to kindly subscribe Naadhabrahmam YouTube channel. Kindly also follow our Facebook and Instagram page. Thank you.